ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா மிக முக்கியமான ஒரு ஆவணமாக கருதப்படுற அதை பற்றி விசாரணை நடத்தின ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவினுடைய கடைசி முழுமையான இறுதி அறிக்கையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைக்கு சிஐடிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு ஒப்படைச்சிருக்கிறேன்னு சொல்லி பகிரங்கமாக அறிவிச்சிருக்கிறார். அடுத்த கட்ட விசாரணைகளுக்கு இதில் இருக்கிற தகவல்கள் பயன்படுத்தப்படும், சில கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும் சொல்லியும் ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இதை பற்றின சில விஷயங்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு பிறகு வந்த ஆட்சியாளர்கள் அந்த விசாரணையை திசை திருப்புறதுக்கும் உண்மையான குற்றவாளிகளை மூடி மறைக்கிறதுக்குமான செயற்பாட்டில் தொடர்ச்சியாக ஈடுபட்டிருக்கிறாங்க. 6 வருஷங்களா சமர்ப்பிக்கப்படாம இருந்த இந்த அறிக்கையை வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்து 6 மாதம் ஆகியிருக்கு. ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவினுடைய முழுமையான கடைசி இறுதி அறிக்கையை நான் சிஐடிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு ஒப்படைச்சிருக்கிறேன்னு சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார். இதுக்கு முதல்லையும் பாராளுமன்றத்தில் இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தாலும் கூட அது கடைசி அறிக்கை கிடையாது. சில பக்கங்கள் நீக்கப்பட்டிருக்கு, சில ரகசியமான ஆவணங்கள் இருக்கின்ற தகவல்களும் கடந்த காலங்களில் பேசப்பட்டிருந்தது. குறிப்பா முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சேட்டையும் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவினுடைய அறிக்கை ஒரு சந்தர்ப்பத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட நேரத்திலையும் அந்த அறிக்கைக்கு மேலதிகமா இன்னும் ஒரு மேலதிகமான ஃபைல் ஆவணம் விசாரணை நடத்தின அதிகாரிகளால் ஒப்படைக்கப்பட்டது. அந்த ஆவணம் சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு கூட காட்டப்படக்கூடாது, நீங்க மட்டும் ரகசியமா தனியாக வச்சுக்கொள்ளுங்கன்ற மாதிரி விசாரணை நடத்துற அதிகாரிகள் அந்த ஆவணத்தை மேலதிகமான ஃபைலை கோட்டாபய ராஜபக்சட்ட ஒப்படைச்சிருந்தாங்கன்னு சொல்லியும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் ஒரு சந்தர்ப்பத்தில் பதிவு செய்திருந்தார். இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால சிஐடிக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிற இந்த கடைசி இறுதி அறிக்கையிலையும் அந்த ரகசியமான இல்லாட்டி மேலதிகமான ஃபைலும் ஒப்படைக்கப்பட்டிருக்கா இல்லாட்டி அது மாயமாகி இருக்கா என்றது தெரியாது. சில கேள்விகளுக்கான பதில் கிடைக்கும் சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்றார். ரெண்டு விஷயங்களை வந்து அவர் குறிப்பிடுறார். முதலாவது, சில நபர்களுடைய போன் பயன்படுத்தின, சிலரை தொடர்பு கொண்ட நபர்கள் பயன்படுத்தின போனுக்கான இமி இலக்கங்கள் சம்பந்தமான தரவுகள் கிடைச்சிருந்தது. அதன் மூலமா அந்த நபர்கள் யாருன்றதை கண்டுபிடிக்க முடியும் சொல்லி ஜனாதிபதி சொல்றார். அப்படியா இருந்தால் இந்த கடைசி அறிக்கையில வந்து அதை பற்றின தகவல்களும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்ன சொன்னா அந்த அறிக்கையை வந்து ஜனாதிபதி எப்படியுமே வாசிச்சிருப்பார், வாசிச்சதுக்கு பிறகுதான் கொடுத்திருப்பார். சில தகவல்களை வந்து பொது வழியில சில நேரங்களில் சொல்ல முடியாம இருக்கலாம், விசாரணைகளுக்கு அது தடங்களா இருக்கும் என்ற அடிப்படையிலையும் அதை அவர் சொல்லாம தவிர்த்திருக்கலாம். ஆனா சில நபர்களினுடைய இந்த தொலைபேசி இமி இலக்கங்கள் அதுக்குள்ள இருக்கு என்ற மாதிரி மறைமுகமா ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். வவுணதீவுல 2 போலீஸ் அதிகாரிகள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பற்றி விசாரணையை திசை திருப்புறதுக்காக அந்த இடத்துல வந்து ஒரு ஜாக்கெட் கொண்டு போய் போடப்பட்டிருந்தது. அந்த ஜாக்கெட் கொண்டு போய் போட்ட நபர்கள் யாரு, அதுக்கு பின்னால் இருக்கிற சக்தி என்னன்ற கேள்விக்கான பதிலும் கிடைக்கும் சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்றார். அதை பற்றின சில ரகசியங்களும் இந்த கடைசி அறிக்கையில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இதுக்கு முதல்லயே ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவினுடைய அறிக்கையில வந்து சில கேள்விகளுக்கான பதில் கிடைச்சிருந்தது. இப்ப சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிற கடைசி அறிக்கையில இன்னும் சில தகவல்கள் வெளிவரும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்க முடியும். குறிப்பா இதுக்கு முதல்ல வெளிவந்த ஒரு முக்கியமான தகவல் என்னன்னு சொன்னா, உயிர்த்த ஞாயிறு தினத்துல சில ஹோட்டல்கள் இலக்கு வைக்கப்பட்டிருந்தது, தேவாலயங்கள் இலக்கு வைக்கப்பட்டிருந்தது. ஆனா ஒரு தூதரகம் இலக்கு வைக்கப்படலாம் என்ற தகவல் இந்திய புலனாய்வு பிரிவு மூலமா, ரோ மூலமா இலங்கையினுடைய போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடைச்சது என்றதும் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவுல தெரிய வந்த ஒரு தகவல். அப்படியான ரகசியமான ஒரு தகவல் வந்து ரோ அதிகாரிகள் மூலமா இலங்கையினுடைய சில நபர்களுக்கு கொடுக்கப்பட்டு அது ஒரு கட்டத்துக்கு பிறகு ஏப்ரல் மாதம் 2019 இந்த தாக்குதல் நடத்தப்படுறதுக்கு சில நாட்களுக்கு முதல்ல ஏப்ரல் 11ஆம் தேதி கொழும்பு வடக்கு பிராந்திய போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்துக்கு கிடைக்குது. இந்த தகவலை வந்து ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையான சந்தர்ப்பத்தில் அந்த போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றி கொண்டிருந்த போலீஸ் பரிசோதகர் RS Upendra என்றவர் தன்னுடைய சாட்சியத்தில் பதிவு செய்கிறார். இந்த தகவலின்படி இந்திய உயர்ஸ்தானிகராலயமும் இலக்கு வைக்கப்படலாம் என்றது சொல்லப்பட்டிருந்தது. ஆனா அந்த தகவல் கிடைச்சது என்ற குறிப்பிட்ட மாற்றுறதுக்கு ஒரு உயர் அதிகாரி தன்னோட சில விஷயங்களை கலைச்சு கொண்டிருந்தார் என்ற மாதிரி அதை மூடி மறைக்கிறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்பட்டதுன்னு சொல்லியும் தன்னுடைய சாட்சியத்தில் வந்து ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் இந்த உபேந்திரன் சொல்லப்படுற போலீஸ் அதிகாரி பதிவு செய்திருந்தார். இது மிக முக்கியமான ஒரு தகவல். என்னன்னு சொன்னா, இலக்கு வைக்கப்பட்ட இடங்கள் ஏன் தவிர்க்கப்பட்டது, இந்திய உயர்ஸ்தானிகராலயம் தாக்கப்படலாம் சொல்லி முதல்ல ஒரு தகவல் கிடைக்குது. அதுக்கு பிறகு அந்த இடத்துல எந்த ஒரு சம்பவமும் பதிவாகல. இதை பற்றின மேலதிகமான தகவல்கள் இந்த கடைசி அறிக்கையில் இருக்குமா என்ற ஒரு கேள்வி இருக்கு. சில நேரங்களில் சில தகவல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் சாட்சியம் அளிச்ச கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேர் பதிவு செய்த விஷயம் தான் இந்த தாக்குதலுக்கு பின்னால ஒரு வெளிநாட்டு சக்தி இருந்தது என்றது. அந்த வெளிநாட்டு சக்தி என்னன்றது இதுவரைக்கும் பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தப்படல. அதுக்கான ஆவணங்கள், ஆதாரங்கள் சில நேரங்கள்ல அந்த சந்தர்ப்பத்தில் சாட்சியமா பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் வெளிச்சத்துக்கு வரும்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம். என்ன நடக்கும்ன்றது தெரியாது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, அபுஹிந்த் என்று சொல்லப்படுற ஒரு நபர் சம்பந்தமா இந்த தாக்குதல் நடத்தப்பட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டத்திலிருந்து பரபரப்பா அதிகம் பேசப்பட்டிருந்தது. ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிலையும் இந்த அபுஹிந்த் என்று சொல்லப்படுற ஒரு நபர் இல்லாட்டி கதாபாத்திரம் சம்பந்தமான தகவல்கள் வெளிவருது. இது இந்திய உளவு பிரிவால ரோவால உருவாக்கப்பட்ட ஒரு நபர் இல்லாட்டி ஒரு கதாபாத்திரம் என்றதும் இந்த விசாரணைகள்ல வந்து சாட்சியம் அளித்த சில நபர்கள் மூலமா ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். ஆனா அந்த அபுஹிந்த் என்று சொல்லப்படுற நபர் யாருன்றதை பற்றின எந்த ஒரு தகவல்களும் தெரியாது. இலங்கையில ஒரு தாக்குதல் நடத்தப்பட இருக்கின்ற தகவல் அபுஹிந்த் என்ற நபருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தது. அவர் ரோவால உருவாக்கப்பட்ட ஒரு நபர் என்றதும் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் வந்து பதிவு செய்யப்படுது. ஈஸ்டர் குண்டு தாக்குதலை நடத்தின சஹ்ரான் ஹாஷிம் குழுவை சேர்ந்தவர்கள் இந்த அபுஹிந்த் என்று சொல்லப்படுற நபர் IS பயங்கரவாத அமைப்பினுடைய இந்த பிராந்தியத்துக்கு பொறுப்பான ஒரு நபர் என்ற அடிப்படையில் அதை நம்பிக்கொண்டு அந்த தகவலை வந்து அந்த நபருக்கும் பகிர்ந்து கொண்டிருக்கிறாங்க என்ற தகவலும் கூட ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் தெரிய வந்திருந்தது. ஆனா அந்த அபுஹிந்த் என்று சொல்லப்படுற நபர் யாருன்றதை பற்றின எந்த ஒரு மேலதிகமான தகவலும் தெரியாது.
இந்திய உளவு பிரிவை சேர்ந்தவர்கள் சில தகவல்களை பெற்றுக்கொள்றதுக்காக பயன்படுத்தின இல்லாட்டி உருவாக்கின ஒரு கதாபாத்திரம் என்றதும் இதுல கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயம். அதை பற்றின மேலதிகமான தகவல்கள் இந்த கடைசி அறிக்கையில சில நேரங்களில் உள்ளடக்கப்பட்டிருக்கலாம். மூன்றாவது விஷயம், முகமது ஜமீல் என்று சொல்லப்படுற ட்ரோபிக்கல் இன் தெஹிவளையில இருக்கிற ஹோட்டல்ல வெடிப்பு சம்பவம் பதிவாகுது. அந்த இடத்துல வெடிச்சு உயிரிழந்த முகமது ஜமீல் சம்பந்தமான தகவல்கள். IS பயங்கரவாத அமைப்பினுடைய எண்ணக்கருவை நம்பக்கூடிய ஒரு நபர் தான் ஜமீல் என்றது சில வருஷங்களுக்கு முதல்லையே புலனாய்வு பிரிவுக்கு தெரிய வந்திருந்தது. DID நடத்தின பயங்கரவாத விசாரணை பிரிவு நடத்தின விசாரணைகள்லையும் இதை பற்றின தகவல்கள் தெரிய வருது. 2017ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தரவால DIDக்கு அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு ரகசிய ஆவணத்திலையும் முகமது ஜமீல் என்று சொல்லப்படுற நபர் IS பயங்கரவாத அமைப்பினுடைய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டிருக்கிற ஒரு நபர், ஷரியா சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுற ஒரு நாட்டில் வாழணும் சொல்லி விரும்புற நபர்னு சொல்லி 2017ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதியே அந்த நபர் பற்றின தகவல்கள் தெரிய வந்திருக்கு. அப்படி தெரிய வந்தும் கூட அந்த நபரை கண்காணிக்கிறதுக்கு இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்பு தவறு இருக்கு என்றதும் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் தெரிய வந்த ஒரு முக்கியமான தகவல். ஜமீல் சம்பந்தமான கடைசி ஒரு அறிக்கை வந்து 2018 ஏப்ரல் 12ஆம் தேதி DID பயங்கரவாத விசாரணை பிரிவால அந்த காலகட்டத்தில் போலீஸ் மா அதிபராக இருந்த பூஜித் ஜெயசுந்தரவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. எந்த ஒரு தொழிலும் இல்லாம வீட்டுல தன்னுடைய மனைவியோடையும் பிள்ளையோடையும் வாழக்கூடிய ஒரு நபர் தான் ஜமீல் என்று சொல்லியும் அந்த கடைசி ஆவணத்துல குறிப்பிடப்பட்டிருந்தது என்று சொல்லி ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் சில தகவல்கள் தெரிய வந்திருந்தது. இதை பற்றி இன்னும் மேலதிகமான தகவல்கள் கடைசி ஆவணத்துல சில நேரங்களில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்த விஷயம், 2017 மார்ச் மாதம் 10ஆம் தேதி சஹ்ரான் ஹாஷிம் குழுவுக்கும் இன்னும் ஒரு தரப்புக்கும் இடையில காத்தான்குடியில ஒரு மோதல் சம்பவம் பதிவாகி இருந்தது. அந்த விசாரணை உரிய முறையில நடத்தப்படலை என்றது இன்றைக்கு வரைக்கும் முன்வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு. காத்தான்குடி போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரியா இருந்தவர் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் சாட்சியம் அளிக்கும் போது 2017 மார்ச் 10ஆம் தேதி பதிவான இந்த சம்பவத்தை பற்றி தன்னுடைய வாக்குமூலத்துல சில விஷயங்களை சொல்றார். அப்படி அந்த சம்பவம் பதிவானதுக்கு பிறகு சஹ்ரான் ஹாஷிம் உட்பட 4 நபர்கள் அந்த இடத்துல இருந்து தலைமறைவாகி தப்பி ஓடுறாங்க. அதுக்கு பிறகு அவங்களை கைது செய்யறதுக்கான உரிய முயற்சிகள் முன்னெடுக்கப்படலை சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அவர்கிட்ட விசாரணை நடத்தப்பட்ட நேரத்தில் கேட்கப்பட்டிருந்தாலும் அவர் சொல்லியிருந்தார், நான் காத்தான்குடி போலீஸ் நிலையத்துக்கு நியமிக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலேயே இதை பற்றின வழக்கு விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. போதுமான தடயவியல் அறிக்கை கிடைக்காததால தான் ஒரு பகிரங்கமான பிடியாணையை பிறப்பிக்க முடியாம போயிருந்தது. அதை பற்றி அந்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பெருசா கண்டுகொள்ளலைன்னு சொல்லியும் அது உரிய முறையில விசாரிக்கப்பட்டிருக்குமா இருந்தா சஹ்ரான் ஹாஷிம் குழுவை சேர்ந்தவர்கள் பற்றின விசாரணைகள் உரிய முறையில் நடத்தப்பட்டிருக்கும் என்ற மாதிரியும் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் ஒரு தகவல் தெரிய வந்திருந்தது. இந்த தகவல்கள் தெரிஞ்சிருந்தும் கூட போதுமான நடவடிக்கை இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்பால் எடுக்கப்படலை என்றதுக்கான இன்னும் ஒரு உதாரணமா இன்னும் ஒரு சம்பவமா இதை பார்க்க முடியும். அடுத்த விஷயம், கட்வாபிட்டிய தேவாலயத்தில் குண்டு தாக்குதல் நடத்தின முகமது ஹசூனுடைய மனைவிட மனைவி சம்பந்தமான ஒரு தகவல். ஹஸ்துண்ட மனைவி தான் புலஸ்தினி மகேந்திரன், சாரா ஜஸ்மின் என்று சொல்லப்படுற புலஸ்தினி மகேந்திரன் உயிரோட இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு தரப்பு நம்புறாங்க. உயிரோட இல்ல, சாய்ந்த மரத்துல நடத்தப்பட்ட தாக்குதல்ல உயிரிழந்தவர்கள்ல ஒரு நபர் தான் புலஸ்தினி மகேந்திரன் சொல்லியும் நம்பப்படுது. இல்லாட்டி அந்த மாதிரியான கதைகளும் சொல்லப்படுது. ஆனா ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு நடத்தின விசாரணையில வந்து ஜஹ்ரான் ஹாஷிமினுடைய மனைவி ஒரு வாக்குமூலத்தை கொடுக்குறாங்க. மனைவியுடைய வாக்குமூலத்தின்படி என்ன சொன்னா சஹ்ரான் ஹாஷிம்ட மனைவியும் அந்த இடத்துல வந்து சாய்ந்த மரத்துல நடத்தப்பட்ட தாக்குதல்ல மனைவியும் பிள்ளையும் காப்பாற்றப்படுறாங்க. வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று வந்து அதுக்கு பிறகு ஜனாதிபதி ஆணைக்குழுவிலையும் அவங்களுடைய வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அப்படி சஹ்ரான் ஹாஷிமினுடைய மனைவி கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில, ஹாதியா கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில சாய்ந்த மரத்துல அந்த தாக்குதல் நடத்தப்பட்டு தான் உயிருக்கு போராடி கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு நபருடைய சத்தம் கேட்டிருந்தது. சப்பாத்து கால்களோட சில நபர்கள் நடமாடினது எனக்கு ஓரளவுக்கு ஊகிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த சந்தர்ப்பத்துல கேட்ட சத்தம் புலஸ்தினி மகேந்திரனுடையது, சாரா ஜஸ்மினுடையது என்று சொல்லி இந்த ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் தன்னுடைய சாட்சியத்துல வந்து சஹ்ரான் ஹாஷிமினுடைய மனைவி ஹாதியா ஒரு வாக்குமூலத்தை பதிவு செய்யறாங்க. அதே நேரம் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவினுடைய இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருந்த ஒரு விஷயம் தான், இந்த சாரா ஜஸ்மின் சம்பந்தமா சாய்ந்த மரத்துல நடந்த அந்த தாக்குதல் சம்பந்தமா டிஎன்ஏ மரபணு பரிசோதனைகள் நடத்தப்பட்டிருந்தது. அதுல சாரா ஜஸ்மின் உயிரிழந்தாங்கன்னு சொல்லி 4 சந்தர்ப்பங்கள்ல டிஎன்ஏ மரபணு பரிசோதனை நடத்தப்பட்டு 4வது சந்தர்ப்பத்துல வந்து இல்லாட்டி 3வது 4வது சந்தர்ப்பத்துல சாரா ஜஸ்மின் உயிரிழந்ததா அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனா ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவினுடைய அறிக்கையின்படி அந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்ட மரபணு பரிசோதனை நடத்தப்படுது, சாரா ஜஸ்மின் உடையதுன்னு சொல்லி நம்பப்படுற மரபணு பரிசோதனை வந்து அவருடைய அம்மாவோட மரபணுவோட சேர்த்து பார்க்கிற நேரத்துல அது ரெண்டுமே ஒத்து போகல. அந்த இடத்துல உயிரிழந்தது சாரா ஜஸ்மின் கிடையாது என்ற விஷயமும் இந்த ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் தெரிய வந்த இன்னும் ஒரு மிக முக்கியமான தகவல். இதை பற்றின விசாரணைகளுக்கு சில தகவல்கள் இதில் உள்ளடக்கப்பட்டிருக்கும் சொல்லி நம்ப முடியும். இந்த மாதிரியான சில மிக முக்கியமான கேள்விகளுக்கான பதில் இந்த ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவினுடைய கடைசி அறிக்கையில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டி அடுத்த கட்ட விசாரணைகளுக்கு தகவல்களை தரக்கூடிய சில விஷயங்கள் இந்த அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டிருக்கும் என்ற எதிர்பார்ப்பு வந்து நமக்கு இருக்கு. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் ஜனாதிபதியினுடைய கருத்தின்படி சில கேள்விகளுக்கான பதில் வந்து ஏற்கனவே இந்த விசாரணை ஆணைக்குழுவில் இருக்கு. அதை பகிரங்கமா இல்லாட்டி வெளிப்படையா சொல்றதுக்கு ஜனாதிபதி தாங்கி இருக்கிறார். விசாரணைகளுக்கு ஒரு வகையில அதை தாக்கம் செலுத்தலாம் என்ற அடிப்படையில் அது சொல்லப்படாமல் தவிர்த்திருக்கப்பட முடியும். ஆனா அடுத்த கட்ட விசாரணைகளுக்கான மிக முக்கியமான சில தகவல்கள் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவினுடைய இந்த கடைசி அறிக்கையில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே கோட்டாபய ராஜபக்சவுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட அந்த மேலதிகமான ஃபைலும் இதோட சேர்த்து ஒப்படைக்கப்பட்டிருக்கா இல்லாட்டி அது மாயமாகி இருக்கா என்ற கேள்வியும் முக்கியமானது. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.